ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூரை மீன் புட்டு தாங்க செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சூரை மீனுங்க. இதை கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு இட்லி தட்டில் வச்சு ஆவி கட்ட போகிறோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா போதுங்க. இப்போ ஸ்டீம் பண்ணியாச்சு, நல்லா வெந்திருக்கு. இதை ஒன்று ஒன்றா அதோட முள் ஸ்கின்னெல்லாம் நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம இப்போ புட்டு செய்ய போகிறோங்க. இப்போ க்ளீன் பண்ணுறது தான் நான் காமிக்கிறேன். அதில் இருக்கிற போனெல்லாம் ரிமூவ் பண்ணுறேங்க. சூரை மீன் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு விட்டமின் ஏ அண்ட் டி கிடைக்குதுங்க. இந்த சூரை மீன் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம மூளை, இருதயம், நுரையீரல், கணையம், கல்லீரல், சிறுநீரகம், எலும்பு, நரம்பு எல்லாத்துக்குமே நல்ல வலுவை தருதுங்க. நம்ம இருதயத்தில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி குட் கொலஸ்ட்ராலை கொடுக்குதுங்க. இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான மீனுங்க. கிடைக்கும் போதெல்லாம் இதை சாப்பிட்டு நம்ம உடம்ப நம்ம தாங்க பாதுகாக்கணும். இந்த மீனில் நல்ல புரதம் இருக்குங்க. அதனால் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த மீனை விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ரெட் ஃபிஷ்ஷுன்னு கூட பேர் இருக்குங்க. இதில் அவ்வளோ பிளட் இருக்குங்க. நல்ல ரத்த விருத்திக்கு ஏற்ற உணவுங்க. இந்த மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் இல்லைங்க. இது மாதிரி புட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்குது, சத்துள்ளதாகவும் இருக்குங்க. இது போல் எல்லாத்தையும் நான் போனெல்லாம் நீக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவு பெப்பர், ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரா எடுத்து அதை நான் நல்லா க்ரஷ் பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதோட ஒரு பத்து பல் பூண்டு கார்லிக் அதையும் தட்டிக்கிறேன். ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ஜிஞ்சரையும் ஆட் பண்ணி அதையும் தட்டிக்கிறேன். ஒரு க்ரீன் சில்லி அதோட மிக்ஸ் பண்ணி க்ரஷ் பண்ணுறேங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஒரு பேன் வச்சு அதில் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஸ்டர்டு சேர்க்குறேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற கறி லீவ்ஸ் ஆட் பண்ணுறேங்க. அதோட தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். கறி லீவ்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுடுறாங்க. அதனால தான் நான் பொடி பொடியாக கட் பண்ணி ஆயிலே ஃப்ரை பண்ணிடுறேங்க.
ரெண்டு ஆனியனை சாப் பண்ணி ஆட் பண்ணுறேன். அதோட ரெண்டு எக்கையும் சேர்க்குறேங்க. ஆனியன் வந்து ஃபுல்லாக குக் ஆகக்கூடாதுங்க, ஒரு ஆஃப் பாயில் இருந்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு சேர கலந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஜீரா பவுட்ரு ஆட் பண்ணுறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண ஃபிஷ்ஷை ஆட் பண்ணுறேங்க. நல்லா கலந்து விடுறேன். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஜீரா ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணுறேன். இதுக்கு தேவையான அளவு கரம் மசாலாவும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். வாங்க சேர்ந்து சமைப்போம், சேர்ந்து ருசிப்போம். நன்றி நண்பர்களே.